வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விவசாய கமிட்டியில் நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். முத்தூரில் சனிக்கிழமை நடந்த கொப்பரை கொள்முதல் ஏலத்தில் முப்பத்தி ஒரு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபத்தைந்து ரூபாய் இருபத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பரமத்தி வேலூரில் வியாழக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் நானூற்றி தொண்ணூறு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசமுத்திரத்தில் நாற்பத்தி ஆறு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய் அறுபது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தைந்து ரூபாய் எழுபத்தைந்து காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் தொண்ணூறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோட்டில் முப்பத்தைந்து மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி நான்கு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி எட்டு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தொன்பது ரூபாய் எழுபத்தைந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.